அனைவருக்கும் வணக்கம். கதையின் தலைப்பு வாழ்க்கை பாடம். எழுதியவர் திருமதி சசிகலா விஸ்வநாதன். வாசிப்பது கல்பனா முரளி. அகிலனின் முகம் வாட்டமாய் இருந்தது. நந்தினி, என்னடா பேச்சு மூச்சு இல்லாமல் கப்சிப்புன்னு இருக்க, என்ன சமாச்சாரம் என்று கேட்க ஈனஸ்வரத்தில், ஒன்றுமில்லம்மா, வேல்முருகன் என்னோட டூக்கா விட்டுட்டான், இனிமே என்னோட பேச மாட்டானா, விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டானா என்று கேவினான் அகிலன். போடா போ, இவ்வளவுதானா, நான் அவன் அம்மாவிடம் பேசி உன்னோட பழம் விடச் சொல்கிறேன் என்றாள். வேண்டாம், நீங்கள் ஒன்றும் அவன் அம்மாவிடம் பேச வேண்டாம், நான் வேற ஃப்ரெண்டு பிடிச்சுக்கிறேன் என்றாள் அழுகையும் விம்மலுமாய். இது நடந்து ஒரு வாரம் ஆகியிருக்கும். நந்தினியின் கைப்பையில் இருந்து பணம் குறைந்தது போல் இருந்தது. அதிகமில்லை, பத்து ரூபாதான். ஏதோ செலவு பண்ணியிருப்போன் என்று நினைத்து அதை அப்படியே விட்டுவிட்டாள். மறுநாள் சமையல் செய்து கொண்டிருந்தவள் எதேச்சையாக ஹாலுக்கு வந்தாள். தனது கைப்பையிலிருந்து அகிலன் பணம் எடுத்து தன் சட்டைப்பையில் வைத்து கொண்டதை பார்த்ததும் துணுக்குற்றாள். இந்த சிறுவயதில் என் கைப்பையிலிருந்து எனக்கு தெரியாமல் பணம் எடுக்கும் அவசியம் என்ன இருக்கும் என்ற யோசனையிலிருந்து அவளால் மீளவே முடியவில்லை. கணவன் நந்தகோபால் வந்ததும் இதை சொன்னால் அவன் குழந்தையை கூப்பிட்டு அடிதான் கொடுப்பான். அகிலன் ஏன் இவ்வாறு ஒரு தவறு செய்தான் என்பதற்கு விடை காண இயலாது. முள்மேல் விழுந்த சேலையை பக்குவமாகத்தான் எடுக்க வேண்டும். இதை நாமே நாசுக்காக கையாளலாம் என்று முடிவு கட்டினாள். இரவு உணவை தயார் செய்து முடித்தவள், வா அகில், நாம் இருவரும் கோயிலுக்கு போய் வரலாம், என்னோட ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு வா என்றாள். அகிலன் உற்சாகமாய் பேசிக்கொண்டு வந்தான். கோவிலுக்கு போய்விட்டு வரும் வழியில், வாடா நாம் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் என்று சொல்ல இருவரும் ஐஸ்கிரீம் பார்லருக்குள் நுழைந்தனர். பையில் எதையோ தேடுவதாக போக்கு காட்டிய நந்தினி அவனுக்கு மட்டும் சாக்கோபார் வாங்கி கொடுத்து விட்டு வெளியே வந்தாள். ஏன் அம்மா நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடவில்லை என்று கேட்டவனை பார்த்து, பணம் இல்லடா, ஒரு இருபது ரூபா நோட்டு காணும் என்றாள் நந்தினி. அம்மா, நான் பத்து ரூபா தான் எடுத்தேன், இருபது ரூபா நோட்டை நான் பார்க்கவே இல்லை என்று வெகுளியாக பேசினான் குழந்தை. நந்தினி, நீ ஏன் என் பையிலிருந்து பணம் எடுத்தாய் என்று கேட்டதுதான் தாமதம். அகிலன் விசும்பி விசும்பி அழ ஆரம்பித்தான். அம்மா, வேல்முருகன் என்னோடு அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டானே போன வாரம். அவன் எனக்கு ஸ்கூலில் இரண்டு தடவை சமோசா வாங்கி கொடுத்திருந்தான். அவன் அந்த பணத்தை கேட்டு தினம் சண்டை போடுறான். எப்பவோ வாங்கி கொடுத்த சமோசாவுக்கு காசு கேட்டு நச்சரிப்பான் என்று நான் நினைக்கவே இல்லை. ஃப்ரெண்டு தானே என்று நினைச்சு சாப்பிட்டது பெரிய பெசகாயிடுத்து. அப்பாவுக்கு தெரிந்தால் அடிப்பார், அவனோடு கேன்டீனுக்கு ஏன் போனாய் என்று கோபிப்பார். உங்களிடமும் சொல்ல பயமாயிருந்தது. அதனால்தான் உங்கள் பையிலிருந்து நேற்று ஒரு பத்து ரூபாயும் இன்று ஒரு பத்து ரூபாயும் எடுத்தேன். நாளைக்கு அவனிடம் கொடுத்து விடலான் என்று நிம்மதியாய் இருந்தேன். இப்போது என்ன செய்வேன் என்று அகிலனை பார்க்க பாவமாய் இருந்தது நந்தினிக்கு. பாவம் குழந்தை இந்த ஒரு வாரமும் இந்த பிரச்சனையில் உழன்று கொண்டு இருந்திருக்கிறான்.
சரிடா, நாளைக்கு அவனிடம் நீயே பணத்தை கொடுத்து விடு. இனிமேல் பணம் வேண்டுமென்றால் அம்மாவிடமோ அப்பாவிடமோ கேள். அப்புறம் இன்னும் ஒன்று, இனி உன் பங்கு பணம் கொடுக்காமல் எவரோடும் சாப்பிடாதே. இது மாதிரி அவஸ்தையில் மாட்டிக்கொள்ளாதே என்று நந்தினி சொல்ல, சரிம்மா என்று அம்மாவின் கழுத்தை கட்டிக்கொண்டான்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.